திருச்சிற்றம்பலம். பதிலக்ஷணம் சொரூபமென்றும் தடத்தமென்றும் இரண்டு வகைப்படும். சொரூபலக்ஷணம் என்பது முதல் நடு இறுதி இல்லாததாய், தூல சூக்கும சூனிய ரூபம் இல்லாததாய், குணம் குறி இல்லாததாய், நின்மலமாய், நித்தியமாய், ஒன்றாய், அச்சலமாய், அகண்டாகார சச்சிதானந்த அத்துவய பரிபூரண பரஞ்சோதியாய் விளங்குவது. அப்படி விளங்குவது எதுவோ அதுவே சிவம். அது உண்டு என்கிறதற்கு தன்னுடைய அனுபவமே பிரமாணம். இரண்டாவதாக தடத்த லட்சணம். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோபாவம், அனுக்கிரகம் எனும் பஞ்ச கிருத்தியங்களை சக்தியோடு இருந்து பண்ணுவது. சக்தியாவது அக்னிக்கு உஷ்ணம் போல சிவனை பிரிவற்று இருக்கும். அது நித்தியமாய், ஒன்றாய், எல்லாவற்றையும் வியாபிக்கிற ரூபமாய், மகிமை ரூபமாய், ஐஸ்வர்ய ரூபமாய், பதார்த்தங்களை பார்க்கும் ஞான ரூபமாய், தன்மரூபமாய் இருக்கும். இது காரிய பேதத்தினாலே பறை முதலிய அநேக பேதப்படும். சக்தியினுடைய பேதத்தினாலே சிவனும் சக்தர், உத்யுத்தர், பிரவிருத்தர் என்று மூன்று பேதப்படுவர். இதில் சத்தராகின்றவர் காரியத்தை பண்ண உத்தியோசியாமல் அக்காரியம் பண்ணத் தொடங்காமல் இருக்கின்ற சித்த மந்திரத்துடன் கூடியிருக்கிறவர். இவர் சக்தி கலையற்று இருக்கிறவர் ஆகையால் நிஷ்கலர். இவருக்கு ஞான மாத்திரமே திருமேனி. இவருக்கு லயர் என்றும் சாந்தர் என்றும் பெயர். அடுத்ததாக உத்யுத்தார் என்கின்றவர் பறை, ஆதி, இச்சை, ஞானம், கிரியை என்னும் பஞ்ச சக்திகளும் சுத்தமாயையில் பதிந்த பொழுது உண்டான ஈசானாதி பஞ்ச மந்திரங்களை திருமேனியாக உடையவர். இவர் பாச கலைகள் இல்லாமல் சக்தி கலைகளுடன் கூடியிருக்கிறவர் ஆகையால் சகலாகலர். இவருக்கு சதாசிவர் என்றும் போகர் என்றும் பெயர். பிரவிருத்தராகின்றவர் மூன்றாமவர். பிரவிருத்தராகின்றவர் காரியங்களை பண்ணத் தொடங்கிய சக்தியை உடையவர். இவர் காரியம் பண்ணுகின்ற பொழுது கிரியை அதிகமாக வேண்டுகையால் ஞானசக்தி கொஞ்சமும் கிரியாசக்தி அதிகமாகவும் உடையவர். இவர் பாசக்கலைகளுடன் கூடியிருக்கையினாலே சகலர். இவருக்கு ஈசர் என்றும் அதிகாரர் என்றும் பெயர். இந்த பதி சிவம், சக்தி, நாதம், விந்து, சதாசிவம், மகேஸ்வரர், ருத்ரர், விஷ்ணு, பிரம்மா என்று நிஷ்கலம், சகலாகலம், சகலமாக ஒன்பது பேதப்படுவர். சக்திக்கும் விந்துவிற்கும் இல்லாமல் நின்ற ஏழு மூர்த்திகளுக்கும் சக்தி என்றும் விந்து என்றும் மனோன்மணி என்றும் மகேஸ்வரி என்றும் உமை என்றும் லக்ஷ்மி என்றும் சரஸ்வதி என்றும் சக்தியும் ஏழு பேதப்படுவள். காரிய பேதத்தினாலே சக்தி பேதமும் சக்தி பேதத்தினாலே சிவபேதம் உண்டாம். இந்த சிற்சக்தியே பதிக்கு தேகம் கரணம் என்று அறிக. சித்தாந்த சரபம் அஷ்டாவதானம் பூவை கல்யாண சுந்தர முதலியார் இயற்றிய கட்டளை திரட்டு என்னும் நூலில் இருந்து. திருச்சிற்றம்பலம்.